விருச்சிக ராசிக்கு கன்னி ராசியோடு சேராம இருக்கிறது நல்லது. ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கன்னி ராசி விருச்சிக ராசி சேருவாங்க. ஏன்னா இதான் கர்மா விதி என்பது. இப்போ விருச்சிகம் என்பது நீர் ராசி, கன்னி என்பது நிலம் ராசி. இப்ப கன்னி ராசிக்காரங்க வந்து விருச்சிக ராசிய பாக்குறாங்கன்னா ஒரு அஃபேர்ல விழுந்துருவாங்க, அல்லது காதல் ஏற்படும், அல்லது திருமணத்துக்கு பொருத்தம் பாக்குறாங்கன்னா அது செட் ஆயிடும். வேணான்னு விட்டா கூட அது எப்படியோ ஒண்ணு தொடர்ந்து வந்து செட் ஆகும். அதே போலதான் விருச்சிக ராசிக்காரங்க கன்னி ராசி பாக்குறாங்கன்னா ஒரு காதல்ல விழுறது இயற்கை, அல்லது ஒரு அஃபேர்ல விழுந்துருவாங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு முன்னாடி சந்தோஷமா இருக்கிறாங்களான்னா முதல் ஏழு வருஷம் மிகப்பெரிய போராட்டம் தான், சண்டை சச்சரவுகள் தான், மிகப்பெரிய போராட்டத்தோட வாழக்கூடிய சூழ்நிலை தான். அதுல முதல் ரெண்டு வருஷம் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கும். அந்த ரெண்டு வருஷத்துல பிரிஞ்சிடறவங்க ஒரு செவன்டி பர்சன்ட் எபோ பீப்புள்ஸ் வந்து பிரிஞ்சிடறாங்க, டிவோர்ஸ் வாங்கிக்கிறாங்க, ஆளை விட்டா போதுன்ட்டு விலகிறாங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் வந்து எதையும் வந்து டிப்ளமேட்டிக்கா வெளிப்படுத்தக்கூடியவர்கள். விருச்சிக ராசி வந்து எமோஷனல் டைப், அன்பை வந்து எமோஷனலா பொசசிவா எதிர்பார்க்கக்கூடியவர்கள். குடும்ப உறவுகளாலேயே இவர்களுக்குள் பிரிவுகள் ஏற்படும். அதே போல அதையும் தாண்டி இவங்களுக்கு கலசர தோஷமோ தார தோஷமோ இல்லை அப்படின்னாக்க அவங்க வந்து டிராவல் பண்றாங்க, வாழ்க்கையில சண்டை போட்டுக்கிட்டே டிராவல் பண்றாங்க, ஒரு ஒத்துமை இல்லாம கூட வந்தாங்க ஏழு வருஷத்தை கடந்துட்டாங்கன்னா ஆத்மார்த்த தம்பதிகளாகவும் இருக்கிறாங்க. ஏழு வருஷத்துக்கு தாண்டின பின்னாடி திருமண வாழ்க்கையில ஏழு வருஷம் கடந்த பின்னாடி கன்னிராசி விருச்சிக ராசியும் அவ்வளவுக்கு அவ்வளவு மேட் ஃபார் ஈச் அதர்ஸ் மாதிரி இருப்பாங்க.